ஒரு பெண் வந்துட்டு காசு பணம் சேமித்து சிக்கனமாக அந்த குடும்பம் வழி நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த இடத்த ஆண்கள் வந்து சரியான முறையில் சம்பாதிச்சு வருமானத்தை கொடுத்தா மட்டுமே அந்த குடும்பம் முன்னேறும். அதே ஒரு இடத்த வந்து ஆண் வந்து நல்லா கஷ்டப்பட்டு காசு பணம் அனுப்புகிறான் அப்படின்னா அந்த இடத்த பெண் சிக்கனம் இல்லைன்னா அந்த குடும்பம் முன்னேறாது. ஸோ அதனால் வந்துட்டு அந்த குடும்பத்தில் பார் எப்படி இருக்காங்க, இந்த குடும்பத்தில் பார் எப்படி இருக்காங்க, அவங்களாம் முன்னேறி இருக்கிறாங்க வச்சுக்கோங்க, நாம் முன்னேற முடியல அப்படின்னு யோசித்து அடுத்தவங்க குடும்பத்து மேலே ஃபோக்கஸ் பண்ணுறது மகா பெரிய தப்பு, தவறு. நம்ம குடும்பத்தில் நம்ம எப்படி முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும். ஏன்னா அடுத்தவன் பையில் இருக்கிற பணம் வந்து நம்ம எடுத்து உரிமையாக செலவு பண்ண முடியாது. அடுத்த குடும்பத்தில் இருக்கிற காசு பணத்தை எடுத்து நம்ம செலவு பண்ண முடியாது. அவங்க என்ன முன்னேறம் எல்லாமே வந்து அவங்க பார்க்கும்போது அவங்க சந்தோஷம் மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியுது, அந்த குடும்பத்தோட சந்தோஷம். எல்லார் குடும்பத்திலும் கஷ்டங்கள், இன்பங்கள், துன்பங்கள் எல்லாம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் அவங்க வந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்து இல்லை அப்பா அம்மா ஒற்றுமையாக இருந்து வந்து பேலன்ஸ் பண்ணி அதை கொண்டு வராங்க. அதேமாதிரி உங்கள் குடும்பத்தை நீங்கள் முன்னேற்றணும்னா நீங்கள் என்ன எப்படி ஒற்றுமையாக இருக்கணும், போன வரணும், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு டிஸ்கஸ் இருக்கணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க குடும்பத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம் முன்னேறவே முன்னேறாது.